Praise the Lord. சங்கீதம் 26ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நான் குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். ஆமென். இதற்கு முன்பாக இருக்கும் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பதற்காக நான் குற்றமில்லாமலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன் என்று சொல்லுகிறார். இங்க பார்த்தோம்னா தாவீது ராஜா ஆண்டவரை துதிப்பதற்காகவும் அவருடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பதற்காகவும் குற்றமில்லாமையிலே அவருடைய கைகளை கழுவி ஆண்டவருடைய பீடத்தை சுற்றி வருகிறார். அதை எப்படி செய்கிறார் என்று பார்த்தோம்னா 8ஆம் வசனத்தில், கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென். இங்க பார்த்தோம்னா தாவீது ராஜா துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணவும் ஆண்டவருடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பதற்காகவும் குற்றமில்லாமையிலே அவருடைய கைகளை கழுவி ஆண்டவருடைய பீடத்தை சுற்றி வருகிறார். அதை எப்படி செய்கிறார் என்று பார்த்தோம்னா வாஞ்சையுடன் செய்கிறார். அதாவது ஆண்டவருடைய ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் அவரது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் அவர் வாஞ்சிக்கிறார். வாஞ்சித்துதான் குற்றமில்லாமையிலே அவருடைய கைகளை கழுவி ஆண்டவருடைய பீடத்தை சுற்றி வருகிறார். ஆமென். இங்க பார்த்தோம்னா தாவீது ராஜாவுக்கு ஆண்டவருடைய சமூகத்தின் மீது வாஞ்சை இருக்கிறது. அதற்காக என்னென்ன கிரியைகளை அவர் செய்ய வேண்டுமோ அதை செய்கிறார். தாவீது ராஜா ஆண்டவருடைய சமூகத்தை வாஞ்சித்து அவரோடு கூட இருக்க வேண்டும் என்றும் அவருக்காக அவர் கிரியைகளை செய்ய வேண்டும் என்றும் குற்றமில்லாமையிலே அவருடைய கைகளை கழுவி ஆண்டவருடைய பீடத்தை சுற்றி வருகிறார். நம்முடைய வாழ்விலும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் எவ்வாறு சேருகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நாம் எவ்வளவு வேணாலும் பாவம் செஞ்சுட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் துணிகரமாய் வந்து நிற்கிறோமா? இல்லை என்றால் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்க வேண்டும், அவருடைய சமூகத்தையே நான் வாஞ்சிக்கிறேன், ஆகையால் ஆண்டவர் வெறுக்கிற எந்த ஒரு காரியமும் என்னிடத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி நாம் நம்மை சோதித்து பார்க்கிறோமா? வேதத்துல கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, காயின் ஆபேல் இருவரும் ஆண்டவருக்கென்று காணிக்கைகளை கொண்டு வருகிறார்கள். ஆனா ஆபேலினுடைய காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். காயினையும் அவருடைய காணிக்கையையும் ஆண்டவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுடைய முகநாடி வேறுபடுகிறது. அதற்கு காயினை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை தான், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்று. ஆமென். இங்க பார்த்தோம்னா காயினும் ஆபேலும் இருவருமே காணிக்கைகளை செலுத்துகிறார்கள். அதாவது ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறார்கள். ஆனா காயினோ நன்மை செய்கிறவராக காணப்படவில்லை. நம்முடைய வாழ்விலும் நாம் நன்மை செய்யாமல் ஆண்டவருடைய சமூகத்தில் துணிகரமாய் வந்து நிற்கிறோமா?
நம்மை நாமே சோதித்து பார்க்காமல் ஆண்டவரிடத்தில் சேருகிறோமா? இங்கே தாவீது ராஜா குற்றம் இல்லாமலே அவருடைய கைகளை கழுவுகிறார் என்றால் வெளிப்புறமாக அவரை சுத்தம் செய்வதை பற்றி சொல்லாமல் உள்புறமாக அவருடைய உள்ளான மனிதனை சுத்தம் செய்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் நாம் நம்முடைய வெளித்தோற்றத்தின்படி ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் காண்பித்துக் கொள்கிறோம். ஆனா நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய இருதயத்திலே நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை எல்லாம் வாஞ்சித்துட்டு வெளிப்புறமாய் ஆண்டவரிடத்தில் சேருகிறோமா? அதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. ஆண்டவரே சொல்லுகிறார் அல்லவா, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாயிருக்கிறது என்று. ஆமென். நாம் எவ்வாறு ஆண்டவரிடத்தில் சேருகிறோம்? வெளிப்புறமாய் நம்மை பரிசுத்தவான்களாய் காண்பித்துக் கொண்டு இருதயத்திலேயோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை வைத்து ஆண்டவரிடத்தில் சேருகிறோமா? இல்லையென்றால் இங்கே தாவீது ராஜா வெளிப்படுத்துகிறது போல நம்முடைய உள்ளான மனிதனையும் நாம் சுத்தம் செய்து ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா இருக்க வேண்டும் என்று விரும்பி வாஞ்சையுடன் அவ்வாறு செய்கிறோமா? நாம் எப்படி இருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆகையால் நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்ளாமல் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய வெளித்தோற்றத்தை மாத்திரமல்லாமல் நம்முடைய உள்ளான மனிதனையும் சுத்தம் செய்துட்டு ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாய் நாம் ஆண்டவரிடத்தில் கிட்டி சேருவோம். இதையே ஆண்டவர் விரும்புகிறார். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று. ஆமேன். ஆகையால் ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிற நாம் நம்மை வெளிப்புறமாக மாத்திரமல்லாமல் நம்முடைய உள்ளான மனிதனும் ஆண்டவருடைய சித்தத்தின்படி இருக்கிறதா என்று பார்த்து நாம் ஆண்டவரிடத்தில் சேர்வோம். நம்முடைய உள்ளான மனிதனும் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய நாம் வாஞ்சிப்போம். இவ்வாறு நாம் ஆண்டவரிடத்தில் சேர ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். ஏசப்பா, என்னை நடத்துங்க ஆண்டவரே, உமக்கு சித்தமானதை மாத்திரம் நான் செய்ய எனக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். ஆண்டவரே நம்மை நடத்தி அவருக்கு சித்தமானதை செய்ய வைப்பார். ஆமேன்.